ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்ட்ரு ஃபார்ம் ட்ராக் ஆட்டம் டுவெண்ட்டி சிக்ஸ் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபதில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஸ்னோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க என்ஜினோட ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க பிடிஓவோட ஹெச்பி அப்படின்னு பார்க்கும்போது இருபது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீழ்கிரண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கொண்ட ஒரு சக்திமான் ரொட்டவேட்டருங்க ரொட்டவேட்ரு ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க ரொட்டவேட்டரோட வியூ தெளிவாக காட்டியிருக்க பார்த்துங்க இதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆம் பார் கலப்பீங்க கலப்பையோட கத்தி எல்லாமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க இந்த மூணுமே செட்டா கொடுத்துடலாம்னு சொல்லி எல்லாமே தெளிவா ஜூமிங்ல வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க டிராக்டர் இந்த ரொட்ட வேட்டரை இந்த கலப்பை மூணுமே சேர்த்தி ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டி இருக்குதுங்க இது அனைத்துமே ஒட்டுமொத்தமா கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்